tamilsangamும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையும் இணைந்து நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும், மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். உலக பொதுமறையில் வள்ளுவர். வள்ளுவர் எழுதிய முதல் குறளே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு. எந்த கடவுளையும் குறிப்பிடவில்லை. கிறிஸ்துவ மத கடவுளை சொல்லவில்லை, இந்து மத கடவுளை சொல்லவில்லை, முஸ்லிம் மத கடவுளை சொல்லவில்லை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்கே உலகு. அங்கேயே வள்ளுவர் உலகமயமாக்கலை கொண்டு வந்து விட்டார். இன்றைக்கு இங்கே எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் எண்ணம் உயர்ந்து நிற்கிறது. ஆகவே நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்தராஜனுக்கு அன்றைக்கே வள்ளுவர் திருக்குறளை எழுதியிருக்கிறார். தெய்வத்தால் ஆகாது என்னும் தன் முயற்சி மெய்வருத்த கூலி தரும். எண்ணங்கள் உயர்ந்திருந்தால் வாழ்க்கையில் உயர்வடையலாம், நல்ல பெயரை எடுக்கலாம் என்பதை அன்றைக்கே வள்ளுவர் சிறப்பாக தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறார். உலக பொதுமறையில் வள்ளுவர் என்று ஏன் சொல்கிறோம்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் சான்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. பாரதி சொன்னான், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் சான்றோருக்குத்தான் மணியாரம். சிலப்பதிகாரத்தை சொன்ன பாரதி அடுத்து சொன்னான், வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவர் திருக்குறளை தமிழிலே எழுதினார். ஆகவே வள்ளுவரெல்லாம் உலக புகழ் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் எவ்வளவு நுட்பமாக பாரதி யோசித்திருக்கிறார், சிந்தித்திருக்கிறார். வள்ளுவர் திருக்குறளை தந்ததால் உலகமே தமிழ் மொழியை போற்றுகிறது என்று சொன்னான். ஆகவே இப்படிப்பட்ட இலக்கியங்களை தந்து இன்றைக்கு உலகமயமாக்கலில் முதன் முதலில் நின்றது வள்ளுவம்தான். நான் பல மேடைகளில் குறிப்பிட்டதுண்டு. உலகத்திற்கு கம்யூனிச தத்துவத்தை தந்தவர்கள் இரண்டு பேர், காரல் மார்க்ஸ், பிரெடரிக் ஏங்கல்ஸ். அவர்கள் ஜெர்மானிய தத்துவ ஞானி ஹெகலுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு கம்யூனிச சர்வாதிகாரம், பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் அல்லது சோசலிசத்தை தந்தவர்கள். இழப்பதற்கு எதுவும் இல்லை, அடிமை விலங்கை தவிர, ஆனால் அடைவதற்கு ஒரு உன்னத உலகம் காத்திருக்கிறது என்று சொன்னார் காரல் மார்க்ஸ். மனிதன் பிறக்கும் பொழுதே சுதந்திரமாக பிறக்கிறான், ஆனால் அனைத்து வழிகளிலும் விலங்குகளால் கட்டப்பட்டிருக்கிறான் என்று ரூசோ சொன்னான். ஆனால் அதற்கு முன்பே சமத்துவத்தை போதித்தவர், உலகமயமாக்கலை போதித்தவர், கம்யூனிசத்தை போதித்தவர் நம்முடைய வள்ளுவர் தான். ஏனென்றால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். வள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா மனிதருக்கும் என்று சொல்லவில்லை.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், காக்கை, குருவிகள், பாம்புகள், பல்லிகள், சிங்கங்கள், கரடிகள், புலிகள், ஏன் வாழ்கின்ற தாவரங்கள் முதல் கொண்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று உலகத்திலேயே முதல் முதலில் அனைத்து உயிரையும் சமமாக பாதித்த வள்ளுவம் தான் இன்றைக்கும் உலக பொதுமுறையாக போற்றப்படுகிறது என கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வள்ளுவரின் சிறப்புகளை அழகாக எடுத்துரைத்த கவிஞர் எடப்பாடி துரைசாமி ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்து வள்ளுவர் பற்றி பேச முனைவர் மு. வடிவேலு ஐயா அவர்கள், இயக்குனர் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
இல்லையே, எனக்கு கொடுக்கலையே. பொன்னுசாமி நாளைக்கு பேசுறேன்.